மழை வேண்டல் பதிகமாக அமைவது திரு கச்சி ஏகம்பமாகிய காஞ்சிபுரம் தேவாரம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த இப்பதிகத்தை எவரொருவர் ஓதுகின்றாரோ அவர் வாழ்கின்ற பகுதியிலே மாமழை மிகுத்து பெய்யும் என்பது அருளாளருடைய அருள்வாக்கு. ஆகவே இப்பதிகத்தை இதுபோன்ற கோடை காலங்களிலே அக்னி நட்சத்திர காலத்திலே ஓதுவோர் மிகுதியான மழையை பெற்று மண் குளிர்ச்சி பொருந்தி எல்லா உயிர்களும் நலம் அடையும். ஆகவே அன்பர்கள் கோடை காலத்திலே இப்பதிகத்தை ஓதி வர மழை வளம் மிகும். திருச்சிற்றம்பலம். இறைவனார் திருச்செவிக்கு திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த காஞ்சிபுரம் தேவாரம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். வெந்த வெண்பொடி பூசும் மார்பின் விரிநூலொருவால், வெந்த வெண்பொடி பூசும் மார்பின் விரிநூல் ஒருவால், பொருந்த கந்தம் மல்கு குழலியோடும் கடிமொழி கச்சி தன்னுள் கச்சி தன்னுள் அந்தமில் குணத்தார் அவர் போற்ற அணங்கினோடு ஆடல் புரி எந்தை மேவிய ஏகம்பம் தொழுதேத்த இடர்கெடுமே இடர்கெடுமே. வரம் திகழும் அவுணர் மாநகர் முன் வரம் திகழும் அவுணர் மாநகர் மூன்றுடன் மாய்ந்தவிய சரந்தூரம் தெரி செய்த தாழ்சடை சங்கரன் மேயவிடம் குருந்தம் மல்லிகை கோங்கு மாதவி நல்ல குரமாரவம் திருந்தும் வைம்பொழில் கச்சி ஏகம்பம் சேர இடர்கெடுமே இடர்கெடுமே. கச்சி ஏகம்பம் சேர இடர்கெடுமே. வண்ணவெண் பொடி பூசு மார்பில் வரியரவம் புனைந்து பெண்ணமர்ந்து ஏரியாடல் பேணிய பிஞ்சகன் மேயவிடம் மேய இடம் விண்ணமர் நெடுமாடம் ஓங்கி விளங்கிய கச்சி தன்னுள் திண்ணமாம் பொழில் சூழ்ந்த ஏகம்பம் சேர இடர்கெடுமே இடர்கெடுமே. தோலு நூலு ஐந்துதைத்த வரை மார்பில் சுடலை வெந்நீரு அணிந்து சுடலை வெந்நீரு அணிந்து காலன்மால் உரக்காலால் காய்ந்த கடவுள் கருதும் இடம் கருதும் இடம் கருதும் இடம். மாலை வெண்மதி தோயும் மாமதில் கச்சி மாநகருள் ஏலம் நாரிய சோலை சூழ் ஏகம்பம் ஏத்த இடர்கெடுமே ஏகம்பம் ஏத்த இடர்கெடுமே. தோணிடம் மலர் கொன்றை சேர் சடை தூமதியம் புனைந்து பாடல் நான் மறையாக பல்கண பேய்கள் அவை சூட வாடல் வெண்தலையோடு அனலேந்தி அனல் யோந்தி மகிழ்ந்துடனாடல் பூரி சேடர் சேர் கலி கச்சி ஏகம்பம் சேர இடர்கெடுமே இடர்கெடுமே இடர்கெடுமே. கச்சி ஏகம்பம் சேர இடர்கெடுமே. சாகம் பொன்வரையாக தானவர் மும்மதில் சாய எய்து ஆகம் பெண்ணொரு பாகமாக அறவொடு நூலணிந்தோம் மாகம் தோய் மணிமாட மாமதில் கச்சி மாநகருள் ஏகம்பத்துறைசன் சேவடி ஏத்த இடர்கெடுமே இடர்கெடுமே. வானீலா மதிபுல்கு செஞ்சடை வாலரவம் அணிந்தோம் நானிடத்தினில் வாழ்க்கை வேணி நகு தலையில் வலிதேர்ந்தோம் ஏனில்லா அரக்கந்தன் நீள்முடி வாத்தும் இரத்தவனூர் சேனூலாம் பொழில் காட்சி ஏகம்பம் சே இடர்கெடுமே இடர்கெடுமே.
பிரமனும் திருமாலும் கைதொழ பேரழலாயவெமான் அரவம் சேர்சடை அந்தணன் அணங்கினோடு அமரும் இடம் கரவில் வன்கையினார்கள் வாழ்கலி கச்சி மாநகருள் கச்சி மாநகருள் மரவம் சூழ் பொழிலேகம் தொழ வல்வினை மாய்ந்தருமே வல்வினை மாய்ந்தருமே. குண்டுபட்ட மனாயவரோடும் குறைதம்மை ஓர்க்கும் மிண்டிய கட்டிய கட்டுமுறை அவை கொண்டு விரும்பேன் மின் விண்டவர் உரமூன்றும் வெங்கணை ஒன்றினால் அவியம் கண்டவன் களி கச்சி ஏகம்பம் காண இடர்கெடுமே இடர்கெடுமே ஏகம்பம் காண கச்சி ஏகம்பம் காண இடர்கெடுமே. ஏறினார் ஒழில் சூழ்ந்த கச்சி ஏகம்பம் மேயவனை காரினார் மணிமாட ஓங்கு கழுமல நன்னகருள் பாரினார் தமிழ் ஞான சம்பந்தன் பரவிய பத்தும் வல்லார் சீரினார் புகழோங்கி விண்ணவரோடும் சேர்பவரே விண்ணவரோடும் சேர்பவரே. ஏறினார் பொழில் சூழ்ந்த கச்சி ஏகம்பம் யவனை கரினார் மணிமாடம் ஓங்கு கழுமல நன்னகருள் பாரினார் தமிழ் ஞான சம்பந்தன் பரவிய பத்தும் வல்லார் சீரினார் புகழ் ஓங்கி விண்ணவரோடும் சேர்பவரே விண்ணவரோடும் புகழ் ஓங்கி விண்ணவரோடும் சேர்பவரே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்.